எனக்கு டீச்சரா இருக்கிறது ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எந்த டீச்சரும் என்ன நேசிச்சது இல்லை. என் பிரச்சனையை தான் யாராவது பேசுறதுக்கு முன்னாலே அவங்க என்ன பேசுறாங்கன்னு புரிஞ்சிடும். என்ன சொல்ல வரேன்னா, நாலாவது ஃபெயில் ஆனா பேராசிரியர்லாம் வர முடியாது, ஃபெயில் ஆனாலும் வரலாம். இது அப்படிதாங்க, அவ்வளவுதாங்க, இதை விட்டுடுங்க, யாராவது கறி கடை பையன் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. நான் செத்தாலும் உன் வாசலை மிதிக்க மாட்டேன், நீ தான் செத்துருவியே. யாரேனும் வன்முறையில் ஈடுபட்டால் பாவம் மொழி தெரியவில்லை அதனால் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள், பாவம் மொழி புரியவில்லை சொல்ல தெரியவில்லை அதனால் செய்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். யானையினுடைய அத்தனை உடலும் உங்களுடைய வசம் வரும், அதன் கண்கள் தவிர. யானையை எப்படி வேண்டுமானாலும் அடிக்கலாம், துரத்தலாம், விளையாடலாம். ஆனால் அதன் எல்லை எது என்று யானை தான் தீர்மானிக்கிறது. வாழ்க்கையில் ஆபாசமான எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் சுமக்க கூடாது. வினாடியில் வாழ்ந்து வினாடியில் விஷயங்களை மன்னித்து விட்டு அப்படியே போவது, அதை சுமக்காமல் இருப்பது மிகப்பெரிய வரம். அந்த வரம் வாய்த்தவர்கள் மனதிலே வெறுப்பை வேரறுக்கிறார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
எங்க எது என்ன நடக்குதுன்னு தெரியலங்க, ஆனா ஏதோ ஒண்ணு நடந்துருது. நாம் சில விஷயங்களை விழிப்புணர்வு இருப்பதன் மூலமாக கட்டுப்படுத்தலாம். நான் கட்டுப்படணுமே. மனம் இவ்வளவு வேதனையில் அவர் அழுந்திக் கொண்டிருக்கின்ற பொழுது விழிப்புணர்வு எப்படி வரும்? நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன். குரு நிலையில் இருப்பது ரொம்ப பெயின். வாத்தியாரா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எது சொன்னாலும் வாத்தியாரா. இப்ப நான் எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சிங்க. இப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு வேதனை அதுன்னு. அண்ணன் அக்கா கிட்ட பேசினா என்ன சின்ன பிள்ளை மரியாதை இல்லாமா அப்படிம்பாங்க. சரி தம்பி தங்கச்சி கிட்ட என்ன பெரியவங்கிற ஒரு அக்கறை இல்லாமாம்பாங்க. எங்கேயும் பேச முடியாதுங்க. இவங்க மிச்சமாகிறதெல்லாம் நமக்கு, அவன் வேணாம்னு சொல்றதெல்லாம் நமக்கு. இந்த நடுவுல பிறக்கிற மாதிரி ஒரு அநியாயம் வேற எதுவும் கிடையாது. டீச்சரா இருக்கிறது இருக்குல்ல, எனக்கு டீச்சரா இருக்கிறது ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எந்த டீச்சரும் என்ன நேசிச்சது இல்லை. அவங்க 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 நேசிக்கிற மாதிரி நான் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன மேட்டர் தெரியுமா? என் பிரச்சனையை தான் யாராவது பேசுறதுக்கு முன்னாலே அவங்க என்ன பேசுறாங்கன்னு புரிஞ்சிடும். வாத்தியார்களுக்கு எவ்வளவு எரிச்சலா இருக்கும் தெரியுமா? கிளாஸ் நடத்துக்கு வரும்போது நாலாம் கிளாஸ்ல நான் ஃபெயில் ஆனேங்க. ஐயோ இதை போய் சொல்றியே. இப்போ பல்கலைக்கழகத்துல ஒரு பேராசிரியரா இருக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, நாலாவது ஃபெயில் ஆனா பேராசிரியர்லாம் வர முடியாது, ஃபெயில் ஆனாலும் வரலாம்.
அவ்வளவுதான். என்ன தெரியுமா பிரச்சனை? கணக்குல போயிடுச்சுங்க. 12 மார்க். எங்க அம்மா தர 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 தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போச்சு. இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு. இழுத்துட்டு போய் நிறுத்துது. டப்புன்னு காலில் விழுந்துட்டாங்க. என்ன அந்த டீச்சர் காலில். எனக்கு கணக்கு டீச்சர் பிடிக்காது, எங்க அம்மாவை பிடிக்கும். அவங்க காலில் விழுந்தது பிடிக்கல எனக்கு. எங்க அம்மா கிட்ட பேசுறாங்க, இது அப்படிதாங்க, அவ்வளவுதாங்க, இதை விட்டுடுங்க, யாராவது கறி கடை பாய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்குது. எப்பா நைட் மேல எனக்கு என்னத்துக்காக ஃபெயில் ஆனன்றது கேட்க மாட்டீங்களா? இவ்வளவு புத்திசாலியான பிள்ளை எதுக்கு ஃபெயில் ஆகுது? என்னன்னா 80 மார்க் வந்து வகுத்தல், 20 மார்க் பெருக்கல். எனக்கு வகுத்தல் தெரியும், அதுக்கு ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுவானுன்னு தெரியாத மேட்டரை ட்ரை பண்ணியிருக்கேன். அதுல 12 வாங்கியிருக்கேன் பாருங்க. அப்புறமா எடுத்து அந்த 80 மார்க் வச்சு போட்டாங்க, 20 நிமிஷத்துல போட்டாங்க எல்லா கணக்கையும். இன்னும் திமிரு, என்ன திமிருங்கிறாங்க அந்த டீச்சர். தெரியுதுல்ல, தெரிஞ்சு ஏன் எழுதுற, தெரிஞ்சு. எங்க அம்மா அப்பதான் ஒரு பேக் ஒரு டைலாக் சொல்றாங்க. என் தலைமுடிய 2 ரிப்பன் இருக்கும்ல, உன்னை பிடிச்சி இழுத்துக்கிட்டே சொல்லுது எங்க அம்மா, தோலை உரிச்சிருங்க, பேச்சு கேட்கல, கண்ணை மட்டும் விட்டுருங்க, நான் மிளகா பொடி போட்டுக்கிறேன். இழுத்துக்கிட்டா இருங்க மீசாப்பேட்டை வரைக்கும், ஜாலி ஜாலிகாட் ரோட்ல இருந்து. வா வா, உனக்கு என்ன திமிரு என்ன திமிருன்னு இழுத்துட்டே போகுது. கூட்டிட்டு போயிட்டு எங்க அம்மாட்ட கேட்கிறேன், ஏன் அம்மாவா நீ ஏன் அப்படி பண்ண, என்ன பண்ணாங்க? தோலெல்லாம் உரிக்க சொல்லாது, கணக்கு டீச்சர் கிட்ட அது ஏற்கனவே தோலை உரிக்கும், நீ வேற சர்டிபிகேட் கொடுக்குற, மிளகா பொடி போட்டுக்கிற, கண்ணை மட்டும் கூட சொல்ற, அதையும் நோட்ட சொல்ல வேண்டியதானே என்ன? எங்க அம்மா சொன்ன வார்த்தை பாருங்க. அது எப்படி சொல்றது, படிக்கணும்ல, அதனால தாங்க பேராசிரியரா இருக்கிறேன். அப்படி சொல்லக்கூடிய தாய் வாய்த்ததனால் தான் பேராசிரியர். சொற்கள் குருவாக இருப்பது, நிலைத்து நின்று சில விஷயங்களை பேசுவது எவ்வளவு அற்புதமான விஷயம் தெரியுமா? யாரை நாம் கேட்கலாம், எந்த சொல் நம்மை மாற்றும். நான் இந்த விஷயத்தை ஒண்ணு சொல்றேன், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வெறுப்பு என்கின்றவே இதோ இந்த வினாடியில் பிடுங்கி எறியப்படும். இதோ இந்த வினாடி நான் இங்க சொல்லுவதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டால் வெறுப்பு வேறு இருக்கப்படும். உள்ளபடியே உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எனக்கு புத்தனை பிடிக்கும். ஏன் புத்தனை பிடிக்கும் தெரியுமா? புத்தன் ஒரு ஆசிரியர். அவன் சொன்னான், புத்தன் காட்டிய வழியில் உன்னை நடக்க ஒட்டாதபடிக்கு புத்தன் வந்தால் நீ புத்தனை கொலை செய்யலாம். அதனால் எனக்கு புத்தனை பிடிக்கும். நான் எல்லாம் சொல்லுவேன், ஆனால் நான் செயல்பட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அல்ல சமூகத்தில் தேவைப்படுகின்ற ஆசிரியர். நான் சொல்லுகின்ற வார்த்தையில் நடக்க முடியாதபடிக்கு உன்னை தடுப்பதற்கு நான் வந்தால் என்னை கூட நீ எதிர் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் தான் இன்றைக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. அதனால் புத்தனை சொல்கிறேன். இதை நான் பல முறை சொல்லி இருக்கிறேன், உங்களுக்கு நினைவூட்டலுக்காக இதை மறுபடியும் சொல்கிறேன்.
நீங்க வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டிய செய்தி, அதிகாரிகள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, அதிகாரிகளுக்கு கீழே இயங்கக்கூடிய பணியாளர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய செய்தி. சொற்கள் வந்து சேர்கின்ற பொழுது வாழ்க்கையில் மாற்றம் நிகழும் என்பதற்காக சொல்கிறேன். புத்தன் உட்கார்ந்திருக்கிறான். ஒருவன் வேகமாக கோபத்துடன் ஒருவன் வந்தான். ஓஷோ இதை எழுதுகிறார். வந்து நின்றவன் கேட்டான், யார் புத்தன் இங்கே? யார் இங்கே புத்தன்? புத்தன் யாராவது இருக்கிறீர்களா? யார் இங்கே புத்தன்? கேட்டவுடன் புத்தன் சொன்னான், நான் தான். காரி துப்புனாங்க முகத்துல. காரி துப்புன உடனே என்ன செய்வது? எல்லாரும் அப்படியே நிக்கிறாங்க. முகத்தில் எச்சிலை துடைத்து கொண்ட முதல் செய்திங்க என் வாழ்க்கையில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். முகத்தை எச்சிலை துடைத்துக் கொண்ட புத்தன் கேட்டான், இன்னும் ஏதாவது இருக்கிறதா? உடனே அவன் மறுபடியும் துப்புவதற்காக போகும்பொழுது ஆனந்தன் எழுந்தான். எழுந்து அடிப்பதற்காக போகிறான். அப்பொழுது புத்தன் கண் அசைவில் ஆனந்தனை உட்காரச் சொன்னான். உட்கார்ந்த ஆனந்தனிடத்தில் சொன்னான், உனக்கு புத்தன் யார் என்று தெரியும். இதாங்க செய்தி. உனக்கு புத்தன் யார் என்று தெரியும், கோபப்படாதே. வந்தவனுக்கு பாவம் புத்தன் யார் என்று தெரியாது. அவன் ஏன் துப்பினான் தெரியுமா? அவன் புத்தன் மீது துப்பவில்லை. புத்தன் சொன்ன ஏதோ ஒன்று அவனை காயப்படுத்தி இருக்கிறது. அந்த கருத்தின் மீதுதான் துப்பினானே தவிர புத்தன் மீது இல்லை. நம்ம எத்தனை பேருக்குங்க இது விளங்குது? இப்போ இந்த அதிகாரி ஒருத்தவங்களை கூப்பிட்டு திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வெளியில போய் இந்த அம்மாவுக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் என் மேலதான் கண்ணு, என்னதான் திட்டிகிட்டே இருக்கிறாங்கன்னா உருப்படுவாங்களா? உன் மீது எந்த கோபமும் இல்லை, நீ செய்த ஒரு செயல் தவறாக இருக்கிறது, அதன் மீதுதான் எனக்கு கோபமே தவிர உன் மீது இல்லை. இது தெரிஞ்சா புருஷன் பொண்டாட்டி கிட்ட கோபம் வராத. ஒரே நிறுவனத்தோட நீ வாழ்ந்து தொலையலாமே, இடமாற்ற வேண்டிய அவசியம் இல்லையே. என்ன உன்னை பார்த்தெல்லாம் உண்மையெல்லாம் சில பேர் கோபத்துல பேசுவாங்க, பார்த்திருக்கீங்களா? நான் செத்தாலும் உன் வாசலை மிதிக்க மாட்டேன். நீ தான் செத்துருவியே, நீ எங்க போய் அவங்க வாசலை மிதிக்க போற? விஷயங்களை புரிந்து கொண்டால் வாழ்க்கை இனிமையானது. பாருங்க, அவன் சொன்னான், இவன் என் மீது துப்பவில்லை, என் கருத்தின் மீதுதான் அந்த எச்சில். இதை கேட்டான், போனான், தூங்கினான், தூங்க முடியவில்லை. ஓஷோ எழுதுகிறான், புத்தனை சந்தித்தவன் எப்படி தூங்க முடியும்? காலையில் எழுந்தான், ஓடி வந்தான். இதோ மக்களே, இரண்டாவது செய்தி. ஓடி வந்தான், ஓடி வந்தவன் அழுகிறான். புத்தன் சொன்னான், பார்த்தாய் ஆனந்தா, நேற்றும் ஏதோ சொல்ல வந்தான், பாவம் மொழி துணை புரியவில்லை, துப்பிவிட்டான். இன்றைக்கும் ஏதோ சொல்ல வருகிறான், மொழி துணை புரியவில்லை, அழுகிறான். நமக்கான செய்தி என்ன தெரியுமா? யாரேனும் வன்முறையில் ஈடுபட்டால் பாவம் மொழி தெரியவில்லை, அதனால் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள். பாவம் மொழி புரியவில்லை, சொல்ல தெரியவில்லை, அதனால் அழுகிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ளும். நல்லா சொல்ல தெரிஞ்சவங்க அடி வாங்குவாங்களா? என்னை யாரும் அடிச்சது கிடையாதுங்க இது வரைக்கும். எங்க வீட்டுல வடிவேல் சார் மாதிரி கோடு கோடா இருக்கட்டும், பேச்சு பேச்சா இருக்கட்டும், அடி வாங்குறது இல்லை. இங்க வச்சிருக்கிறேன் கண்ட்ரோலை, இங்க கண்ட்ரோலை வச்சிருக்கிறவங்க அடி வாங்குறது இல்லை தெரியுமா? எந்திரிச்சாதானே அடி. புரிஞ்சுக்கிறேன், ஏத்துக்க மாட்டேன், புரிஞ்சுக்கோ, சகிச்சுக்கிறேன், இடம் கொடுத்துட்டு இருக்கிறேன், எல்லாம் இருக்கு. யானை தெரியுமா உங்களுக்கு? யானை, யானையினுடைய அத்தனை உடலும் உங்களுடைய வசம் வரும், அதன் கண்கள் தவிர. யானை எப்படி வேண்டுமானாலும் அடிக்கலாம், துரத்தலாம், விளையாடலாம். ஆனால் அதன் எல்லை எது என்று யானை தான் தீர்மானிக்கிறது. அதனால் எனக்கு யானையை பிடிக்கும். புத்தன் யானை. புத்தன் சொன்னான், இவனுக்கு மொழி துணை புரியவில்லை, அதனால் அழுகிறான். இது இரண்டாவது செய்தியா? மூன்றாவது செய்தியை பாருங்க, மிக முக்கியமான செய்தி. மூன்றாவது செய்தி, என்னை மன்னிப்பாயா புத்தா? புத்தன் என்ன செய்திருக்க வேண்டும்? புத்தன் என்ன செய்திருக்க வேண்டும்? மன்னித்தேன் என்று சொல்ல வேண்டும். புத்தன் சொன்னான், இதான் ரொம்ப முக்கியமான செய்தி. புத்தன் சொன்னான், உன்னை என்னால் மன்னிக்க முடியாது. வந்தவன் ஏன் என்று கேட்டான். என்ன மேட்ருங்க, இதை கொண்டு போயிருங்க ஐயா. ஏற்கனவே கேட்டவங்க நினைவுல இன்னும் ஷார்ப் பண்ணிட்டு போங்க, நானும் ஷார்ப் பண்ணிக்கிறேன். அவன் சொன்னா, நீ துப்பியது நேற்று, இன்றைக்கு 24 மணி நேரம் ஆயிடுச்சு. எனக்கும் புதிய அனுபவங்கள் வந்து சேர்ந்தன, உனக்கும் புதிய அனுபவங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன. நீ துப்பிய எச்சில் இன்னும் நான் வைத்துக் கொண்டிருப்பேன் என்று நினைக்கிறாயா? நான் ஓடிக்கொண்டிருக்கும் கங்கையாறு நீ துப்பிய எச்சில் கடலில் கரைந்து விட்டது, இதோ இதுவும் கடந்து போகும் என்று சொன்னான். வாழ்க்கையில் ஆபாசமான எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் சுமக்க கூடாது. வினாடியில் வாழ்ந்து வினாடியின் விஷயங்களை மன்னித்து விட்டு அப்படியே போவது, அதை சுமக்காமல் இருப்பது மிகப்பெரிய வரம். அந்த வரம் வாய்த்தவர்கள் மனதிலே வெறுப்பை வேறறுக்கிறார்கள். பொறாமங்கிறத ஒண்ணு சொல்றேங்க. எங்க சுகிசிவம் ஐயா தான் சொல்வாரு, பொறாமப்படாதீங்க, பொறாமப்பட்டீங்கன்னா முட்டி வலி வரும். இங்க யாருக்காவது முட்டி வலி இருக்குதுன்னா பொறாம இருக்குதுன்னு அர்த்தம்.
இவ்வளவு மன உளைச்சலுங்க பொறாமை. குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் பொறாமைப்பட்டால் இந்த வாழ்க்கையிலும் உங்களுக்கு நிம்மதி இல்லை, அந்த வாழ்க்கையிலும் உங்களுக்கு நிம்மதி இல்லை என்று பேசுகிறது குர்ஆன். அவ்வளவு அற்புதமான விஷயம், பொறாமைப்படாமல் இருப்பது. பொறாமைங்கிறது என்ன தெரியுமா? எங்க பால்ராவாயன் ஐயா சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. ஒருவன் ஜெயிச்சுட்டான், நான் தோத்துட்டேன் அப்படின்னு உடனே அவனுக்கு மேல வருது, அதுக்கு பேர் பொறாமை இல்லையா? அதுக்கு பேர் பொறாமை இல்லையா? அது போட்டி உணர்வான். போட்டி உணர்வு பொறாமை இல்லை. சென்னையில் பப்பாசி நடத்துகின்ற சென்னை புத்தக திருவிழாவை விட பெரம்பலூரில் அதிகப்படியான விற்பனையை நான் செய்து காட்டுகிறேன் பார் என்று எண்ணக்கூடிய நிலையில் அவர்களுக்கு 1 கோடி அதிகமாக இருந்தால் மனம் அப்படி துடிக்குது. அதுக்கு பேர் பொறாமை இல்லை. அது பேர் பொறாமை இல்லை. எது பொறாமைனா, தோற்றவர்கள் தனக்கு முன்னால் யார் போட்டியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களும் தோற்கின்ற பொழுது சந்தோஷப்படுகிறார்களே, அதற்கு பெயர் தான் பொறாமை. அந்த பொறாமை இல்லாமல் இருப்பது, அந்த பொறாமை இல்லாமல் இருப்பது எப்படி? இந்த உடம்பு இருக்குதுங்க, அற்புதமான விஷயம் தோழமைகளை. நம்மிடத்தில் மட்டும்தான் இது இருக்கிறது, உங்களிடத்தில் மட்டும்தான் இந்த உடல் இருக்கிறது. நீங்க பாருங்களேன், இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, அதை எடுத்து பார்த்துக்கோங்க. அது 1200 கோடி மக்கள்ல உங்ககிட்ட மட்டும்தான், வேற யாருக்கிட்டையும் இல்லை. நீங்க இல்ல, உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கிறீங்க, வேற யாருக்கிட்டையும் இல்லை. எவ்வளவு பெரிய விஷயம்! உங்களை நீங்களே அடுத்தவர்களோடு ஒப்பாய்வு செய்யாமல் இருப்பது எவ்வளவு பெரிய விஷயம். மற்றவர்களை போல் வாழ வேண்டும் என்று நினைத்து அவர்கள் வாழ்க்கை, யாரோ ஒருத்தங்க வாட்ஸ்அப்ல தான் சொன்னாங்க, இல்ல டிவிலையோ இல்ல சினிமாலேயோ சொன்னாங்க, அவங்கவுங்க Question paper அவங்கவுங்க எழுதணும் எக்ஸாமினேஷன். வாழ்க்கையில மட்டும் அடுத்தவங்களை காப்பி அடிக்க முடியாதுங்க, ஏன்னா அது வேற Question paper. இது புரிஞ்சிச்சுனாலே போதுங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.